Hi friends, welcome to Meli's YouTube channel. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி வந்து சாளை மீனுடைய குழம்பு எப்படி செய்கிறதுன்ட்டு நம்ம பார்க்க போகலாம். இதில் வந்து இதோட பயன்கள் என்னென்னா, ஒமேகா த்ரீ இதில் இருக்குது. இது வந்து சின்ன பிள்ளைங்களுக்கெலாம் வந்து வளர்கிற பிள்ளைங்களுக்கெலாம் இது நம்ம சின்ன கொடுத்து வாரத்துக்கு ரெண்டு முறை இந்த மாதிரி இந்த குழம்பு வச்சு நம்ம கொடுத்தோம்னா நல்ல எனர்ஜி இருக்குது, கண் பார்வைக்கு நல்லது, சளிக்கு நல்லது. அதனால் இதை நம்ம செஞ்சு கொடுப்போம். இப்போ கழுவி நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். ஏன் இது க ஏன் இதை கழுவுறதுன்னா, இப்போ வந்து நல்லா கொஞ்சம் ஒரு மாதிரி மேலே வந்து ஷைனிங்காக இருக்கும். அது ஒரு மாதிரி நம்ம குழம்பு வைக்கும்போது மேலே ஒரு மாதிரி மிதக்கும். அதனால் நம்ம உப்பு போட்டு கழுவிட்டோம்னா அது நல்லா க்ளீன் ஆயிரும். இப்போ நம்ம வந்து குழம்பு எப்படி இருக்குதுன்னு நான் காட்டுறேன் வாங்க. மீனுக்கு வேண்டிய மசாலாவை நான் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். தனி மிளகாத்தூள் வந்து ஒரு டீஸ்பூனு, தனியாத்தூள் வந்து நாலு டீஸ்பூனு, குழம்பு மிளகாத்தூள் வந்து ரெண்டு டீஸ்பூன். ஏன்னா தனியாத்தூள் அதிகமாக இருக்குன்னாக்கா கொஞ்சம் காரம் வந்து உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் குழம்பு மிளகாத்தூள் அதிகமாக போட்டுக்கலாம். நாங்கள் காரம் கம்மினால தனியாத்தூள் வந்து அதிகமாக போட்டிருக்கோம். இதில் வந்து தக்காளி ஒரு தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், கொஞ்சம் தேங்காய், கொஞ்சம் சீரகம் நான் இப்போ எடுத்து வைக்கணும், பச்சை மிளகாய் ஒன்று, இதெல்லாம் சேர்த்து நான் அம்மியில் வச்சு அரைச்சிட்டு வந்து குழம்பு கூட்டி தேங்காவோடு அரைக்கும்போது இந்த சீரகத்தையும் ஒரு கால் டீஸ்பூன் சீரகம், வெங்காயம், சின்ன வெங்காயம், தேங்காய் இவ்வளவும் நான் அரைச்சி அம்மியில் அரைச்சிட்டு வந்து உங்களுக்கு காட்டுறேன். இது அரைச்ச உங்களுக்கு காட்டின அந்த அரைச்ச மசாலா எல்லாத்தையும் நான் அரைச்சிட்டு வந்திருக்கேன் அம்மியில். இது மசாலா அரைச்ச தண்ணி. இப்போ நான் குழம்பு வந்து கூட்டி வைக்க போகிறேன். புளியெல்லாம் கரைச்சி அதில் இந்த மசாலாலாம் போட்டு கரைச்சி வச்சுட்டு இப்போ எண்ணெய் ஊற்றி வெங்காயம்லாம் போட்டு கருவேப்பிலை போட்டு தாளித்து இந்த குழம்பு ஊற்றி மீ குழம்பு கொதிச்ச பிறகு மீனை போட்டு இறக்கி டீஸ்பூன் வந்து கடுகு போடுங்க. கடுகு போட்ட பிறகு கால் டீஸ்பூன் வெந்தயம், வெந்தயம் போட்ட பிறகு பூண்டு, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் போட்டு தாளிக்கணும். இப்போ நல்லா வதக்கிட்டு இப்போ வந்து கொஞ்சம் ஒரு அரை டீஸ்பூன் வந்து இதில் கொஞ்சம் கலருக்காக நான் வந்து மிளகாத்தூள் போடுறேன். கொஞ்சம் ரெட் கலராக இருக்கிறதுக்காக தான் நான் அரை டீஸ்பூன் மிளகாத்தூள் தான் ஏற்கனவே அதுலேயும் போட்டிருக்கேன் நான். இதுலேயும் வந்து ஒரு அரை டீஸ்பூன் கலருக்காக கலருக்காக நான் போட்டிருக்கேன். கொஞ்சம் நல்லா சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் அப்படியே வதக்குனீங்கன்னா கொஞ்சம் கலர் மாறி வரும். இப்போ வந்து என்ன செய்யணும், இந்த புளி மசாலா அம்மியில் அரைச்ச தண்ணி, மசாலா தண்ணி, புளி எல்லாம் கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா? வெங்காயம், தக்காளி, மிளகாத்தூள் எல்லாமே கரைச்சி வச்சுக்கோங்க. அதை வந்து இதில் ஊற்றிடுறேன்.
எல்லாமே நான் கூட்டி வச்சுட்டேன். இப்போ புளியும் கரைச்சி அந்த மசாலா அம்மியில் அரைச்ச தண்ணி எல்லாத்தையும் கூட்டி இப்போ வந்து குழம்பு நல்லா கொதித்த பிறகு மீனை போட்டு நம்ம இறக்கிற வேண்டியதான். ஹார்ட்டுக்கெலாம் நல்லது. இதில் வந்து ஒமேகா த்ரீ இருக்குது. நல்லா இது மூளைக்கும் நல்லது. சாளை மீன் வந்து இப்போ சீசனு, அதனால நம்ம வாங்கி குழம்பு வச்சு வாரத்துக்கு ஒரு ரெண்டு தடவை சாப்பிட்டா ரொம்ப நல்லது உடம்புக்கு. எவ்வளோ உப்பு பார்த்து நீங்கள் வந்து உப்பை போட்டுங்க. நான் ஒரு அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன், கூட கொஞ்சம் ஒரு கால் டீஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைக்கு எவ்வளோ தேவை உப்போ அவ்வளோ நீங்கள் போட்டுக்கலாம். அப்புறம் மீன் போட்ட பிறகு நீங்கள் டேஸ்ட்டு பார்த்து நீங்கள் உப்பு போட்டுக்கலாம். வந்து நான் மீனை நல்லா குழம்பு கொதிச்சிடுச்சு. இப்போ வந்து நல்லா மீ மீனை வந்து நான் போடுறேன் பாருங்கள். இப்போ அதில் உள்ள காரம் உப்பு எல்லாமே இறங்கி டேஸ்ட்டு பார்த்துட்டு நம்ம உப்போட டேஸ்ட்டு பார்த்துட்டு நம்ம வந்து இறக்கிடலாம் மீன் குழம்பு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னாக்கா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணாமல் வந்துடாதீங்க, சப்ஸ்கிரைபும் கூட பண்ணிடுங்க. ஆனால் இது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த குழம்பு நீங்கள் வச்சு சாப்பிட்டீங்கன்னா சுட சுட நல்லா சாப்பாட்டுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் செஞ்சு பார்த்து நீங்கள் எனக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Meen Kulambu, சாளை மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இப்போ எல்லாம் நம்ம அரைச்சி கூட்டி போட்டனால ஒரு அஞ்சு நிமிஷம் வேலை தான். எல்லாமே எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டோன்னா அதுக்கு பிறகு எல்லாத்தையும் கூட்டி தான் நம்ம சீக்கிரம் இறக்கிடலாம். சாளை மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு.